ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு சுக்கா வறுவல் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வீடியோவில் சுக்கா வறுவல் போடவே இல்லையா, சரி இன்றைக்கி அதை போட்டுடலாம். எப்போவும் மட்டன் குழம்பு சூப்பு அந்த மாதிரி தானே போட்டுட்ருக்கோம், அதனால் போட்டுடலான்ட்டு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இது ஈஸியாக செஞ்சிடலாம் எல்லாருமே. ஃபஸ்ட்டு டைம் செய்யல கூட வந்து கண்ணை மூடிக்கிட்டு செய்யலாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி செஞ்சிடலாம். ஏன்னா இதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிக்கணும், அந்த இதெல்லாம் தேவையே கிடையாது எதுவுமே. இல்லை சில பேர் யாராவது ஒன்று ரெண்டு பேர் வீட்டில் போட்டு அது மாதிரி செய்கிறீங்கன்னா அது வந்து உங்களோட விருப்பம், அது வந்து எனக்கு தெரியல. ஆனால் வந்து அது சேர்க்காம சூப்பராக செய்யலாம் வாங்க. அதுக்கு சீக்ரெட் மசாலாலாம் வேறு இருக்குது, அதெல்லாம் எப்படி செய்கிறது என்னன்னு பார்ப்போம். யார் யார் சுக்கா ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் எனக்கு ஒரு லைக்கு போட்டு விடுங்கப்பா. ஓகே, இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
புதன்கிழமை அதுவுமா நான்வெஜ் இல்லாத சாப்பாடு அன்றைக்கி நம்ம வீட்டில் 3/4 கிலோ மட்டன் எடுத்தாச்சு. அதில் நல்லா எலும்பும் கறியுமா வாங்கியிருக்கு பாருங்கள் எலும்பெல்லாம். ஏன்னா எலும்பும் கறியும் போடையில் அதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நல்லியோட சேர்த்து போடையில் நான் 3/4 கிலோலேயே வாங்கினதுலேயே ஒரு 3 எலும்பும் ஒரு 2-3 பீஸும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு அரை கிலோ மட்டும் எடுத்துக்கிட்டு, ஏன்னா அது அப்புறம் இன்னொரு நாளைக்கு நம்ம சூப் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக இதெல்லாம் நறுக்கிட்டு பெரிய பீசஸாக அந்த எலும்பு மட்டும் கிடக்குது பாருங்க. கறி நிறையவே தான் இருக்குது, 1/4 கிலோ கறிக்கு மேலே. இது ஏன் இந்த எலும்போடு சேர்த்து போட்டோம்னா அந்த கொழுப்போடு இருக்கையில் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு ஃப்ரை ஆகி வரையில். இப்போ ஒரு சட்டியை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமான ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுவோம் சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். சட்டியில் ஒட்டுற அளவுக்கு சொல்லுவோம்ல, அந்த தூரில் ஒரு நனைகிற அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்காக ரொம்ப இதுவெல்லாம் வேண்டாம், ஆயிலியாக. இப்போ இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மட்டனை எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி இல்லாமல் புழிஞ்சு சேர்க்கணும் எப்போவுமே மட்டன் இதெல்லாம், இல்லாட்டி கவுச்சி வாடை அடிக்கும். மட்டன் மட்டும் இல்லை, சிக்கனாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் வாடை அடிக்கும். இது போடையில் கொஞ்சம் கவனமாக போடணும். ஏன்னா தெறிக்க ஆரம்பிச்சோன்னா பட பட படன்னு வெடிக்கும் அந்த எண்ணெயில் போட்டது எண்ணெயில். இதே நம்ம தண்ணிக்குள்ளே போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பெரும்பாலும் வந்து இது மாதிரி மட்டன் வேக வைக்கையில் தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு இருப்போம். ஆனால் அதை விட வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு வந்தையில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது என்ன டீப் ஃப்ரையெல்லாம் இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் தானே ஊற்றிருக்கேன். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும் அந்த இது ஒட்டுன உடனே அந்த பீசஸ்லாம். இதை நல்லா கரண்டியை போட்டு கிண்டி விடுங்க.
இந்த பாருங்க, ஒட்டி இருக்குது சைட்லலாம். இந்த மாதிரி ஒட்டிட்டு இந்த கலர் மட்டும் மாறினா போதும். நம்ம ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்குனாவே பார்த்திங்கன்னா அடுப்பு நல்லா இருந்துச்சுன்னா அதுவாயிரும், சீக்கிரமே வந்து வதங்கிரும். இப்போ இதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுறணும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். கொஞ்சம் நேரம் இதுவாகவே வதக்குங்க, இல்லைன்னா அடியும் பிடிச்சிரும். பார்த்து பார்த்து. இதில் நான் தண்ணி இப்போதைக்கு எதுவுமே ஊற்றலை. அடுத்து வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருவோம் கொஞ்சமாக. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து சேர்த்துக்கிடுவோம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணியே இன்னும் ஊற்றலை, அதில் உள்ள சாறு தான் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு அந்த தண்ணி பசை. ஏன்னா அது புழிஞ்சு தான் நம்ம போட்டோம், அப்படி இருந்துமே இறங்குது தண்ணி. இப்போ இது மாதிரி நல்லா கிண்டிட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இது கூட சேர்க்குறதுக்கு உப்பும் எடுத்துருவோம். உப்பு பெரும்பாலும் உடனே போட மாட்டோம் நம்ம. ஆனால் வந்து இந்த மாதிரி சுக்காதுகளுக்கு போடையில் உப்பு இந்த டயத்துலையே சேர்த்துருவோம். இப்போ வந்து ஏன்னா இந்த டயத்தில் சேர்த்தோம்னா தான் உப்பு வந்து அதில் நல்லா சாரி இருக்கும் மட்டனில். அதுக்காக நீங்கள் நிறைய கைக்கிற அளவுக்கு போட்டுற வேணாம். நான் இதுக்கு வந்து இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு முக்கால் பத அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி இதெல்லாம் வற்றி வரையில் வேணும்னா அது பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு இதிலே கச்சி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதுவாயிரும்ல. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கும் தண்ணியோடு இது பண்ணிட்டு. நான் வந்து இதில் இப்போ அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். கொதிச்சு வருது பாருங்கள், அப்படியே முறை கொட்டிக்கிட்டு வரும் சொல்லுவோம்ல, அது மாதிரி முறை கொட்டிக்கிட்டு கொதிச்சு வந்துட்டுருக்கு. இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க விட்டுட்டு கிண்டி விட்டுருங்க. ஏன்னா அந்த ஏற்கனவே போட்டு நல்லா வதக்கி இருக்கும் இஞ்சி பூண்டு. ஆனால் இந்த மாதிரி கொதிச்சு வரையில் கொஞ்சம் நம்ம ஒழுங்காக வதக்காமல் இருந்தாலும் கூட வந்து அந்த வாசம் போயிடும். அதுக்காக தான் உடனே மூடக்கூடாது குக்கரை. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை யாராவது ஒருத்தர் சொல்லி தானே கொடுக்கணும். வீட்டில் யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க, சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நாங்களாம் வீட்டில் சமைச்ச பிள்ளைகளெல்லாம் வந்து இது கூட தெரியாதா அப்படின்னு கேட்டுட்டு அடி வாங்கியெல்லாம் சமைச்சிருக்கோம். அதனால் தெரியலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை தெரிஞ்சுக்கிறதுல. இப்போ இதை வந்து நல்லா விசிலை ஊதிட்டு ஒரு 6 விசில் அளவுக்கு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பக்கம் ஒரு ஃபேனை வச்சுக்கிருவோம். இது வந்து நம்ம சீக்ரெட் மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இந்த மசாலா தான் சுக்கு அப்படியே சுக்காவுக்கு சூப்பராக இருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு பச்சை மல்லி எடுத்து போடுறேன். நான் வந்து இதில் எண்ணெயே சேர்க்கலை, அதை முதல்ல நான் வச்சுக்கோங்க, நான் சொல்லாமல் விட்டுட்டேன். ஏன்னா இதில் எண்ணெய் சேர்க்காம தான் வந்து வதக்கணும். அப்படியே பொடியாக நுணுக்கணும். இது வந்து நல்லா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக இது பண்ணணும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன், 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது கூட நல்லா பட்டை மிளகா 3 மிளகா சம்பா மிளகாயெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் அப்புறம் வந்து மிளகாப்பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். அதனால் வந்து இப்போதைக்கு இது ஒரு 3 இது அதோடு சேர்த்து அரைக்கையில் போடுற வாசத்துக்கு நல்லா இருக்குங்கிறதுனால இது மாதிரி வறுத்தரைச்சி செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து ஊசி மிளகா அதுக்கு பயன்படுத்துகிறவங்களாக இருந்தால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லை காரம் நல்லா சுள்ளுன்னு சாப்பிட்றவங்களா இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா மிளகா வேணாலும் இப்போ இதுலேயே சேர்த்துக்கோங்க. பொடி சேர்க்கலனாலும் லைட்டாக கூட சேர்த்துக்கோங்க அப்போதைக்கு. இதை வந்து கருகிராமல் கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சு வருங்க. இது வறுக்கையிலே பாருங்கள் எப்படி ஆவி போய்கிட்டு இருக்குது. அது ஒன்று ஒன்று வெடிக்க வேற ஆரம்பிக்குது. இதை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரம்
நல்லா கிளறி விட ஆரம்பிச்சிருவோம். இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இளம் சூட்டில் நம்ம அப்படி வறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லா இதுவாக இருக்கும். இல்லைன்னா பச்சையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியும் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆகிடும். மெது மெதுவாக கிண்டிட்டு இது மாதிரி ஒவ்வொரு பொடியும் வந்து அப்பப்போ இது பண்ணி போடையில வந்து டேஸ்ட்டு அந்த வாசம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிருவோம். ஆனால் வந்து நான் இந்த மாதிரி இதெல்லாம் எப்போயாவது செய்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது பெரட்டலாக இருந்தாலும் அந்த மாதிரி செய்யல அப்போதைக்கு செஞ்சுக்கிறது. இதில் வேணால் செய்யலை மிச்சம் இருந்தால் எடுத்து வச்சுக்குவோம் நம்ம. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருவோம். இதை வந்து இப்போ ஆற வச்சுட்டு தான் வந்து அரைக்கணும். ஆறாமல் அப்படியே அரைச்சிடாதீங்க, சூடோடு அரைக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சிடலாம். இதை தூக்கி அந்த பக்கம் அப்படியே வச்சுட்டு மூடி வச்சுட்டு நம்மளோட மட்டன் எப்படி வெந்திருக்கு என்னன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மட்டன் வச்சு தண்ணி கொஞ்சம் தானே ஊற்றிருந்தேன். மூடியில் வந்து கொஞ்சமாவது தெரிச்சிருக்கான்னு பாருங்கள். நிறைய தண்ணி வச்சோம்னா மூடியெல்லாம் மகிழ்ந்து நேரம் மஞ்சள் மஞ்சேன்னு இருந்திருக்கும். அதுக்கு தான் தண்ணி மட்டும் எப்போவுமே அளவாக வைக்கணும். இந்த தண்ணியை கொஞ்சோண்டு உள்ளே வடிஞ்சிருச்சு, இல்லைன்னா உள்ளே வடியாமல் விக்குன்னு எடுக்கணும் நான். இப்போ இது கிண்டி பாருங்கள். வா, எலும்பெல்லாம் எப்படி அந்த சாஃப்டாக இருந்திருக்கு பாருங்கள். ஏன்னா அந்த உள்ளே உள்ளதெல்லாம் நல்லா தெரியுது வெந்தது. அந்த பதம் பார்த்தோன்னு தெரியும் சொல்லுவோம்ல, சரியாக வெந்திருக்கு. சுட்டு பிடிச்சுங்க.
நல்லா வெந்து அதுலேயே வந்து எவ்வளோ வந்து அந்த எலும்பு அதில் உள்ள கொழுப்போடு சேர்ந்து இருக்கிறதுனால எண்ணெய் பசை நிறைய இருக்குது. நான் வந்து மறந்துட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை வரமிளகா போட்டிருக்கேன், 3 மிளகா பிச்சு. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு பட்டையோ வேறு இதெல்லாமே சேர்க்கவே இல்லை. வெறுமனே எண்ணெய் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 150 கிராமு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இது சொல்லுவாங்கள்ல காரியத்தில் கண்ணாக இருக்கணும்னு, அது மாதிரி இல்லாமல் ஆன் பண்ணிட்டேனாக்குன்னு நினச்சி வீடியோவை விட்டுட்டேன். அதுக்கப்புறந்தே வந்து பார்க்குறேன் வீடியோ ஆன் பண்ணலை. சரி பரவாயில்ல சொல்லிடலாம் அப்படின்ட்டு இப்போ சேர்த்தாச்சு. ஏன்னா வெளியில் வந்து ஒரே சத்தமாக இருந்துச்சு எனக்கு, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கையில் அந்த டென்ஷன் ஆகிருந்துச்சு, அதனால் மறந்துட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். நம்ம நிறைய சேர்க்க வேணாம், ஏற்கனவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து வேக வைக்கையிலே சேர்த்துருக்கோம்ல, அதனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம், அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும். இதில் அதனால் சின்ன வெங்காயம் வந்து நிறைய போட்டுருக்கோம்ல, அது வந்து நல்லா வதங்கட்டும். வதங்க வதங்க வாசத்தோட கம கமன்னு சூப்பராக இருக்கும். ஒரு வகையில் நம்ம பிரியாணிக்கு வதக்குவோம்ல அந்த அளவுக்கு வதக்கிடலாம். என்ன ஒரு வித்தியாசம்னா அதில் பெரிய வெங்காயம், இதில் சின்ன வெங்காயம், அதுதான் வித்தியாசமாக இருக்கும். அந்த சின்ன வெங்காயத்துக்கும் நைஸாக அப்படி வட்ட வட்டமாக நறுக்கி போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் அப்படியே வதங்கையிலே பார்க்கையில பிரிஞ்சிருது. அந்த வெங்காயம் இருக்குல்ல ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கிறது வந்து அப்படியே அழகாக பிரிஞ்சு வந்துடுது. இதை வந்து நான் சிம்மிலே தான் வச்சு கொஞ்சம் இது பண்ணிட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான்வெஜ்ஜில் வந்து எதுவுமே வந்து பட்டை அது இதுன்னு எதுவும் சேர்க்காம, தாளிப்பு சாமான் வேறு எதுவும் சேர்க்காம இதை மட்டும் சேர்க்கையிலேயே வந்து வாசம் அப்படி இருக்குன்னு சொல்லுவோம்ல, இந்த சுக்கா நல்லாயிருக்கும். நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ முதல்ல வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. சில பேர்லாம் சுக்கா வறுவல்னா நல்லா சுள்ளுன்னு ரொம்ப இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க, அதாவது கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்ற லெவலுக்கு. இப்போ நான் போட்டிருக்கிறது நார்மலாக பிள்ளைங்க நம்ம வீட்டில் சாப்பிட்ற அளவுக்கு உள்ள அளவு தான் வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இதுக்கு மேலே உரப்பு வந்து நாங்கள் சேர்க்க மாட்டோம். எங்கேயாவது போகையிலே சாப்பிட்டுட்டு வந்தாலுமே உஸ்ஸுன்னுக்கிட்டு இருக்கிறது வாயெல்லாம் வெந்து போச்சேன்னு. இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டு மிளகாயும் மிளகாய் பொடியையும் அந்த பக்கம் நம்ம மட்டன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுவே எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்குள்ளேயும் பொடி அரைச்சிட்டு வந்துட்டு இதை வதங்கிட்டு இருக்கையிலேயே அந்த குக்கரோட மட்டன் இருக்குல்ல, அதை அப்படியே டபக்குன்னு கவுத்துறாமல் முதல்ல வந்து கொஞ்சம் மட்டனை எடுத்து போட்டுருவோம். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா எடுக்கையிலே நம்ம டபக்குன்னு ஊற்றிட்டோம்னா அது எண்ணெயோடு இருக்கிறதுனால தெரிச்சிரும் படக்குன்னு. அதனால் முதல்ல இது மாதிரி அள்ளி போட்டு விட்டுட்டு, உங்களுக்கு யாருக்காவது சூப் வேணும்னா இதில் ஒரு டம்ளரில் அப்படியே எடுத்து தனியாக உப்பு போட்டு பெப்பரும் ஜீராவும் போட்டுட்டு கொத்தமல்லி தூள் தூவிட்டு, கொத்தமல்லி தழை சாரி அப்படி நறுக்கி போட்டுட்டு ஒரு கிளாஸை உப்பை போட்டுட்டு குடிங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி குடிக்கலாம் இல்லை, இதை வந்து இதில் தான் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மட்டனோட கிண்டி விட்டுட்டு இந்த தண்ணியை அதில் சேர்த்துருவோம். கரெக்டாக நான் ஊற்றின தண்ணியில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன், அது அப்படியே இருக்குது. ஏன்னா அதில் ஏற்கனவே இருந்த தண்ணியே அரை டம்ளருக்கு அதில் வந்துடுச்சு அந்த ஜூஸியாக வரையில். இப்போ இதையும் ஒரு 5 நிமிஷம் மூடாமல் முதல்ல கொதிக்க விட்டுருவோம். இப்போ நம்ம பொடி இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம் முதல்ல. இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பொடியை சேர்த்துருவோம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பொடி வந்து இந்த நேரம் சேர்த்தா போதும், முன்னாடியெல்லாம் சேர்க்கலாம் வேண்டாம். லாஸ்ட்டாக சேர்க்கறது அது இன்னமும் வாசம் கொடுக்கும். அந்த திக்னஸும் கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு பதமாக. இப்போ அப்படியே கிண்டி விட ஆரம்பிச்சிருவோம். கரெக்டாக 3 கரண்டி தான் நான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அது அப்புறம் ஏதாவது செய்யலை நான் சேர்த்துக்கிருவேன். ஒரு காற்று போகாத ஒரு டப்பாயில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஓகே தான். இப்போ இதை நல்லா கிண்டிட்டு ஒரு கொதி வரட்டும் ஒரு நிமிஷம். அந்த பொடி எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி கிண்டணும். ஒரே இடத்துல போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் சேராமல் போயிடக்கூடாதுல்ல, அதனால தான். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே தான். ஏன்னா முக்கால் பதமாக தான் உப்பு சாப்பிட்றதுனால ஓகே, எனக்கு இது போதும். உங்களுக்கு வேணும்னா உப்பு இந்த நேரம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தள்ள தள்ளன்னு அப்படியே கொதிச்சு வந்துச்சு. தண்ணியாக இருக்குல்ல, இதை வந்து மூடி வச்சுருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வைங்க. இதை வந்து நான் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் வந்து இது மாதிரி வந்து கொதிக்க விட்டேன் முதல்ல மூடுறதுக்கு முன்னாடி. ஏன்னா அந்த பொடிகளோட வாசம் வந்து நல்லா வெளியாகணுங்கிறதுக்காக. எப்போவுமே இது மாதிரி பண்ணினா தான் அந்த வாசம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம எங்கேயாவது போய் வெளில சாப்பிடலையோ இல்லை யார் வீட்டில் கூட சாப்பிடல கூட நம்ம சில சமயம் சொல்லுவோம்ல, பொடி வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது காரணமே இந்த மாதிரி. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம், அதெல்லாம் செய்யாததுனால அப்படி அடிக்கிறது. இப்போ வந்து கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை வந்து லைட்டாக மூடி வச்சுட்டு அடுப்பையும் சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வந்து அது வேகட்டும். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கிண்டி விட்டுக்காங்க.
அடியில் வந்துருச்சா அந்த தண்ணியெல்லாம் இரிஞ்சிட்டு அப்படியே கறி அப்படியே சுக்கா கம கமன்னு வந்துட்டுருக்கு பாருங்கள். எனக்கு பசிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள் சுக்கா. அந்த எலும்பெல்லாம் பார்க்கையிலே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ நல்லா அடி பிடிக்காமல் கீழே சுண்டி வந்து அப்படி வந்துருச்சுல்ல. இந்த நேரம் ஒரு கொப்பு கருவேப்பிலையை உருவி அப்படி அது மேலே போடுவோம். அது வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போடையில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாசமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், சும்மா கொஞ்சம் அப்படி லைட்டாக ஒரு இனுக்கு போதும், ரொம்பலாம் வேணாம். இல்லைன்னா ஒரு கொப்பை உருகாமல் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே இது பண்ணிவிட்டு வேறு இதெல்லாம் மாற்றிடலாம். சூப்பராக வந்திருக்கு. பார்க்கல எப்படி இருக்குது பாருங்கள். எத்தனை பேருக்கு இதை பார்த்துட்டு இருக்கையிலே வந்து இந்த வாரம் நம்ம வீட்டில் செய்யணும்னு தோணுதோ எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த அப்படியே ஒரு குட்டி பவுலில் மாற்றுவோம், ஒரு கிண்ணத்தில். அப்படி வள்ளி வைக்கையிலேயே என் ஃபீலிங்ஸ் வந்து வெளியில் சொல்ல முடியவில்லை. சூடாக இருக்கு, இல்லைன்னா வாயில் வச்சுருப்பேன், சாப்பிட்ருப்பேன். கொஞ்சம் ஆற விட நல்லா. எப்படி இருக்குது நம்ம மட்டன் சுக்கா?
நம்மளோட சுக்கா எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குது. நல்லா சாம்பார் சாதம் இதுலேயே கூட மட்டனில் நம்ம எலும்பெல்லாம் தனியாக கூட சூப்பு வச்சுக்கிட்டு இதை அப்படியே பிரட்டிட்டு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். சுக்கா ஒரு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட மசாலா மிச்சம் இருக்கிற மசாலாலாம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இன்னொரு தடவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இதுவாக இருக்கிறோம்ல, உருளைக்கிழங்கு இருக்கிறது வாழைக்காய்க்கெல்லாம் போட்டோம்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.